ரெண்டாயிரத்தி பன்னெண்டு cruise எல்டி டீசல், ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் சிங்கிள் ஓனர் ஜெட்டிஐ, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டிசையர் விஎக்ஸ்ஐ மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிங்கிள் ஓனர் இருக்கு. வெறும் அஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வாட்ச் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க மணி. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ற எல்லாத்துக்கும் ஒரு நன்றின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ள போய்க்கலாம். இன்னைக்கு வீடியோல உங்களை எங்க கூட்டு வந்திருக்கோம்னா SB CARS Coimbatore, அங்கதான் வந்திருக்கோம். இந்த இடத்தோட எக்ஸாக்ட் லொகேஷன் எங்க இருக்குன்னா கோயம்புத்தூர் கணபதி தாண்டி லெஃப்ட் எடுத்தீங்கன்னா மணியகாரம்பாளையம் கற்பக விநாயகர் ஸ்ட்ரீட், அந்த இடத்துல தான் எக்ஸாக்டா லொகேஷன் அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல பாக்குற வண்டிகளா பாத்தீங்கன்னா ரெண்டு செடான் பிளஸ் ஒரு எஸ்யூவி எடுத்துட்டு வந்திருக்காங்க. டிசையர், cruise பிளஸ் ஒரு பிரீசா, இந்த மூணு வண்டி பத்தி தான் பார்க்க போறோம். வண்டி எல்லாமே என்ன கண்டிஷன்ல இருக்கு, எக்ஸ்டீரியர், இன்டீரியர், இன்ஜின் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு ஃபுல்லா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வியூவர்ஸ் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டன் தட்டி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நம்ம இன்னைக்கு வீடியோவில் கொண்டு வந்திருக்க வண்டி பார்த்துட்டிங்கன்னா இது ஒரு நார்மல் செடான்னு சொல்கிறத விட ஒரு டீசல் ராக்கெட்னே சொல்லலாங்க. அந்த டைம்ல இது நார்மலாக கூப்பிட்றதே டீசல் ராக்கெட்னு தான் சொல்லுவாங்க. வண்டி அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். இது ஒரு செவர்லெட் cruise எல்டி டீசல், ஒன்றரை லட்சம் கிலோமீட்டர் ஓடிக்குது. ப்ராப்பராக பத்தாயிரம் கிலோமீட்டர் கொண்டு சர்வீஸ் பண்ணி நீட்டாக வச்சிருக்காங்க. ஒரு சின்ன டென்ட்டோ ஸ்க்ராச்சோ எதுவும் கிடையாது, ஒரு அடிபாடு கிடையாது. வண்டி தெளிவாக இருக்கும். டிஎன் ஃபார்ட்டி ஒன் பொள்ளாச்சி நம்பரோட வந்துடும். ஃபோர் செவன் ஃபோர் செவன் fancy நம்பராக கொடுத்துடலாம். டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு ஃபிஃப்டின்லேருந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்கும். அலாய்ஸ் எல்லாம் கம்பெனி அலாய்ஸ் தான் போட்டுக்கிறாங்க. வண்டி வீடியோவில் பார்க்குற சேம் கண்டிஷனில் தான் இருக்கும். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியம் லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. Power steering, power window, A C, central lock with remote கீயோட வந்துடும். ஸ்டீரிங் மவுண்ட் கண்ட்ரோல் வந்துடும். சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும். ஒரு பர்ஃபார்மன்ஸும் சரி, சொகுசுக்கும் சரி, ஒரு கம்ஃபர்ட்டுக்கு குறையே இல்லாமல் இருக்கும் வண்டி. இன்ஜின் வைஸ் எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு பஞ்சிங் பேஸ்டிங் பிரியாத வண்டி. டீசல், ஒரு டீசல் லீக்கேஜோ ஆயில் லீக்கேஜோ எதுவுமே கிடையாது. வீடியோவில் என்ன பார்க்குறீங்க அப்படியே வண்டி இருக்கும்.
இப்ப இந்த வண்டி பத்தி ஃபுல்லா பாத்து இல்லைங்களா? ரெண்டாயிரத்தி பன்னெண்டு cruise எல்டி டீசல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டியில வெளி மார்க்கெட்ல என்ன ரேட்னா போயிட்டு இருக்கு, நம்ம என்ன பண்ணி தரலாங்க?
நான் நாலு ரூபா கேட்பாங்க வெளியே, நம்ம மூணு ஐம்பது தான் கோட் பண்ணுறோம். இதுல இருந்து ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணலாம்.
ஓகே, வெளி மார்க்கெட்ல நாலு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க.
இப்ப மூணு ஐம்பது ரூபா ஃபினான்சியல் எவ்வளவு கிடைக்கும் இந்த வண்டிக்கு?
ஃபினான்ஸ் உங்களுக்கு ஒரு டூ லேக்ஸ் வாங்கி தரலாம்.
ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும். ஆல் தமிழ்நாடு எல்லாம் கிடைக்கலாம்.
இல்லை, இது கோயம்புத்தூர் சரௌண்டிங் மட்டும்
கோயம்புத்தூர் சரௌண்டிங்ல மட்டும் தான் கிடைக்கும். ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் லோன் வச்சுக்கலாம். அப்படின்னா ஒரு ஒரு ஒன்றரை லட்ச ரூபா முன்பணம் கட்டுற மாதிரி இருக்கு இந்த வண்டிக்கு இல்லைங்களா?
இருக்கும். ஆமாங்க.
சூப்பர்.
நம்ம வீடியோவில் பார்க்குற அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா இது ஒரு செடான் செக்மெண்ட் தான். மாருதி சுசுகி டிசையர், ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த இந்த வண்டியோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. Proper company showroom service record. பார்க்குற வியூவர்ஸ் நம்பர் வச்சு செக் பண்ணுற மாதிரி இருந்தால் தாராளமாக செக் பண்ணிக்கலாம். வீடியோவில் பார்க்குற சேம் கண்டிஷனில் தான் கார் இருக்கும். ஒரு சின்ன டென்ட்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே இருக்காது. அவ்வளோ தெளிவாக இருக்கும். நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. வண்டியோட டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா எபோவ் செவன்ட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே கொடுத்துடலாம். இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர் டோர் பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், A C hundred percentage working, leather seat cover, company audio music system அப்படின்னு வண்டி நீட் அண்ட் கிளியராக கொடுத்துடலாம். இந்த வண்டி எடுத்தாலும் எந்த ஒரு சின்ன வேலையை செய்ய வேண்டியதில்லை. ரெடி டு டிரைவ்ல இருக்க வண்டி.
ஆனா இந்த வண்டி பத்தி ஃபுல்லா பாத்து இல்லைங்களா?
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டிசையர் விஎக்ஸ்ஐ மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்குலாம் வெளிய மார்க்கெட்ல என்ன ரேட்னா போதும், நம்ம என்ன பெஸ்டா பண்ணி தரலாங்க?
வெளியே அஞ்சு ரூபா கேட்பாங்க, நம்ம நாலே முக்கால் ரூபா கோட் பண்ணுறோம்.
ஓகேண்ணா,
நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம். அதுல இருந்தும் நாற்பத்தி மூணாயிரம் சர்வீஸ் ரெக்கார்டுங்க.
சூப்பர்ண்ணா. நான் இப்போ இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் சைடு போயிட்டு எவ்வளோ வரைக்கும் கிடைக்குங்க?
செவன்ட்டி பர்சன்டேஜ் பண்ணி தரோம்.
செவன்ட்டி பர்சன்டேஜ், நாலு எழுபத்தஞ்சு செவன்ட்டி பர்சன்டேஜ் கிடைக்கும்.
பண்ணி தரோம், பண்ணிக்கலாம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக கிடைக்குங்களா அந்த வண்டிக்கு? ஆல் ஓவர் தமிழ்நாடு கிடைக்கும்.
ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணிக்கலாம்.
நம்ம வீடியோவில் அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்யூவி எடுத்து வந்திருக்கோம். ஒரு டாப் அண்ட் பிரீஸா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் லேட்டஸ்ட்லேயே கொடுத்துடலாம். தொண்ணூற்றி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது. ப்ராப்பராக கம்பெனி சர்வீஸாக மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. பார்க்குற வேஸ் நம்பரை செக் பண்ணுற மாதிரி இருந்தால் தாராளமாக செக் பண்ணிக்கலாம். டயர் கண்டிஷன்லாம் அபோவ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்கும். கம்பெனி அலாய்ஸ் தான் போட்டிருக்காங்க. இந்த வண்டியில அதே மாதிரி எந்த ஒரு டென்டோ ஸ்கிராச்சோ எதுவும் கிடையாது. லோக்கல் நம்பரில் தான் வண்டி இருக்கு. ரெட் கலர்ல இருக்கங்காட்டி ஒரு ரோட் பிரசன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும் வண்டியில். டீசல்காட்டி மைலேஜ் ஒரு பதினெட்டுக்கு மேலே தாராளமாக கொடுத்துடலாம். ஃபோர் டோர் பவர் விண்டோ வந்துடும். Power steering, leather seat cover, A C hundred percentage working, steering mount control, central lock with remote key, A B S, alloy wheel, project லாம்னு சொகுசுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே இந்த வண்டியில் இருக்குது. வீடியோவில் என்ன பார்க்குறீங்களோ சேம் கண்டிஷனில் தான் கார் இருக்கும். இன்ஜின் கண்டிஷன்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு பஞ்சிங் பேஸ்டிங் தெரியாத வண்டி, டீசல் லீக்கேஜோ ஆயில் லீக்கேஜோ எதுவுமே வண்டியில் பார்க்க முடியாது. நீட் அண்ட் கிளியராக மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க.
ஆனா இந்த வண்டி பத்தி ஃபுல்லா பார்த்து இல்லைங்களா? ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனர், ஜெட்டிஐ. இப்போ இந்த வண்டிக்கு வெளியே மார்க்கெட்ல என்ன போயிட்டு இருக்கு, நம்ம என்ன பண்ணி தரலாங்க?
வெளியே ஒம்பது ரூபா கேட்குறாங்கன்னா நம்ம எட்டு ஐம்பது பண்ணலாம், பண்ணி தரலாம்.
எட்டு ஐம்பது வரைக்கும் பண்ணி தரலாம். இப்போ எட்டு ஐம்பதுமே ஃபிக்ஸ்டு பிரைஸ் நெகோசியபிள் பண்ணிக்கலாம்.
இல்லை நெகோஷியபிள் தான்.
நெகோசியபிள் பண்ணிக்கலாம். இப்போ ஃபினான்ஸ் சைடு போயிட்டு இந்த வண்டிக்கு எவ்வளோ கிடைக்குங்க?
நைன்ட்டி பர்சன்ட் பண்ணி தரலாம், பண்ணி தரலாம்.
நைன்டி பர்சன்டேஜ் இருக்குது. ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லா பக்கம் கிடைக்கும்.
ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி தரலாம்.
சூப்பர்.
நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் வண்டியாக ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கோம். Alto k ten ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் விஎக்ஸ்ஐ ஆப்ஷனல். இது ஒரு மேனுவல் கியர் பாக்ஸ் பெட்ரோல் வண்டி. புது வண்டி எடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கவங்க இந்த வண்டியை ஒரு விசிட் பண்ணிட்டு அப்புறம் எடுங்க. இந்த வண்டியோட ஸ்பெசிஃபிகேஷன் சொல்கிறேன், அப்புறம் உங்களுக்கு புரியும். வெறும் அஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. இப்போ வரைக்கும் ஒரே ஒரு சர்வீஸ் தான் முடிஞ்சிருக்குது. எந்த ஒரு டென்டோ ஸ்கிராச்சோ எதுவும் கிடையாது. இது ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள். வண்டி ஷோரூம்லேருந்து எடுத்தால் என்ன கண்டிஷன் இருக்குமோ அதே கண்டிஷனில் தான் இருக்குது. நீங்கள் புது வண்டி சர்ச் பண்ணிருக்கீங்கன்னா இந்த வண்டியை ஒரு விசிட் பண்ணுங்க, அப்பவே உங்களுக்கு புரிஞ்சிடும். இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டான லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஏபிஎஸ் வந்துடும், ஏர் பேக் வந்துடும், ஸ்டீரிங் மவுண்ட் கண்ட்ரோல் வந்துடும், power steering, power window, touch screen music system போட்டிருக்காங்க. வண்டியில் எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. டயர்லாம் அப்படியே வண்டியில் புது வண்டியோட வந்த டயர் தான். இந்த வண்டியோட இன்ஜின் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா இது இது சொல்லணுன்ட்டே இல்லை. வீடியோவில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். எந்த ஒரு சின்ன ஒரு ஒயரிங் கூட ஒரு மூவ் பண்ணாமல் இருக்கு.
நான் இந்த வண்டி பத்தி ஃபுல்லா பார்த்து இல்லைங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிங்கிள் ஓனர்ல இருக்கு. வெறும் அஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு இல்லைங்களா? இப்போ இந்த வண்டிக்கு புது வண்டி எடுத்தா என்ன ரேட்னா வருது இந்த வண்டி?
அண்ணா
alto k ten manual இல்லைங்களா? புது வண்டி என்ன ரேட்னா வருது?
ஆமாங்க, புது வண்டி எனக்கு ஆறு லட்ச ரூபா வரும்ண்ணா.
ஆறு லட்ச ரூபா போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம என்ன கோட் பண்ணலாங்க இந்த வண்டிக்கு?
ஆமாம் அண்ணா, ஃபைவ் தேர்ட்டி கோட் பண்ணலாம்ண்ணா.
Five thirty five thirty fixed பண்ணிக்கலாமா இல்ல சின்ன நெகோசியபிள்?
இல்லை சின்ன நெகோஷியபிள் பண்ணிக்கலாம்.
அப்போ ஃபினான்ஸ் சைடு போயிட்டா ஃபுல் ஃபினான்ஸ் கிடைக்கும்.
நைன்ட்டி பர்சன்ட் லோன் பண்ணலாம்.
நைன்டி பர்சன்டேஜ் லோன் கிடைக்கும். தமிழ்நாடு ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லா பக்கம் கிடைக்கும்.
ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணிக்கலாம்.
சூப்பர்.
இவ்வளோ நேரம் சொன்னது என்னங்க ஆஃபர், இப்போ சொல்ல போகிற பாருங்க பெஸ்ட் ஆஃபர் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆஃபர் சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா இவ்வளோ நேரம் நம்ம பார்த்த வண்டிகளுக்கெல்லாம் தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தலாம். இருந்தாலும் நம்ம வாட்ச் டேக்கன் சேனலுக்காக ஒரு பெஸ்ட் ஆஃபர் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தோம். அதுக்காக நம்ம கோயம்புத்தூர் சரௌண்டிங்ல இருக்க மக்களுக்காக, அதாவது கோயம்புத்தூர், உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, திருப்பூர், அவினாசி, கோயில்பாளையம், கோத்தகிரி, ஊட்டி, குன்னூர் மக்களுக்கு சிபிலே இல்லைன்னா கூட பரவாயில்ல, நம்ம லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். இன்னும் என்னங்க வெயிட் பண்றீங்க? சிபில் இல்லாமல் கார் எடுக்காம இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. எஸ்பி கார்ஸ் போங்க, காரோட வெளியே வாங்க. நன்றி. மறக்காம அப்படியே நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் தட்டி விட்டு போயிருங்க.